இது உங்கள் Mom's Narration. இயற்கையில் விளையக்கூடிய இந்த சோப்பு காய் நமக்கு பல விதங்களில் பயன்படுது. அந்த பயன்களை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதோட ஒரிஜினல் பெயர் பூவந்திக்கொட்டை. ஆனால் பூந்திக்கொட்டைன்னு சொல்லி பல பெயர்களில் இது அழைக்கப்படுது. தமிழிலும் ஆங்கிலத்திலும் இங்கே குறிப்பிடப்பட்டது போல் பல்வேறு பெயர்களில் இது அழைக்கப்படுது. ஆந்திராவில், கர்நாடகாவில் இது ரொம்ப ஃபேமஸாகவே இருக்குது. இது மரத்தில் விளையக்கூடியது. இது இப்படி ஒரு உருண்டை வடிவத்தில் இருக்கும். இதன் நடுவில் இதனோட விதைகள் நல்ல பெரிய கொட்டை அளவில் காணப்படும். ஒரு கல்லை வைத்து இதை இப்படி தட்டும்போது விதை தனியாக தோல் தனியாக பிரிந்து வந்துடும். இதனோட தோலை தான் நான் உபயோகப்படுத்த போகிறோம். கொட்டை நமக்கு பயனில்லை. இந்த கொட்டைகள் பாருங்கள் எவ்வளவு பெருசாக கருப்பாக அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த மேல் தோலை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா இப்படி நுரைத்து வரும். இதை நம்ம சுடுதண்ணியில் ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரமாவது நம்ம கொஞ்சம் ஊற வைக்க வேண்டும். ஓவர் நைட் ஊற வைப்பது மிகச்சிறந்தது. இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்த பிற்பாடு நம்ம கையை கொண்டு எப்படி புளியை பிசைந்து எடுக்கிறோமோ அதுபோல் இந்த தோல்களை நன்றாக நம்ம பிசைந்து எடுத்துக்கொள்ளணும். புளி கரைக்கும்போது ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அதே ஸ்மெல்ல தான் இதுவும் நமக்கு இருக்கும். இந்த பூந்திகொட்டை ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிஃபங்கல் குவாலிட்டிஸை கொண்டது. இதை கையில் பிசைந்தெடுப்பது கடினமாக இருந்தால் நம்ம மிக்சியில் கூட போட்டு அடித்து கொள்ளலாம். மிக்சியில் அடிக்கும்போது நுரை ததும்ப ததும்ப இருக்கும். இந்த தண்ணீர் பாருங்கள், சீயக்காய் தண்ணீர் போல் இருக்குது. இந்த தண்ணீரை கொண்டு தான் நம்ம பல வேலைகளை செய்ய போகிறோம். இந்த அடிப்பகுதியில் பார்த்திங்கன்னா எவ்வளவு நுரையோட இருக்குன்னு பாருங்கள், அந்த சக்கையோட. இப்போ இந்த தண்ணீரை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு துணியை விரித்து அந்த துணி மேலே நம்ம இதை ஊற்றும்போது அந்த சக்கைகள் மேலே நின்றும், பியோர் அந்த வாட்டர் மட்டும் கீழே இறங்கும். இந்த தண்ணீரை நம்ம ஃப்ரிட்ஜில் வைத்து ஸ்டோர் பண்ணி நம்ம ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு வைத்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இது ஒரு பெஸ்ட் கிளென்சிங் ஏஜென்ட். இதை நம்ம ஷாம்புக்கு பதிலாக தலைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். தலைமுடி கொட்டுறது, பொடுகு போன்ற பிரச்சனைகள்ல இருந்து தலைமுடியை பாதுகாக்கும். தலைமுடி நல்லா அழுக்கு போய் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதில் ஆன்டிஃபங்கல், ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறனால ஸ்கேல்ப் நல்ல சுத்தமாக இருக்கும். இதை சோப்புக்கு சப்ஸ்டியூட்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் கடலை மாவோட இந்த லிக்விடை கொஞ்சம் சேர்த்து அது நல்ல ஒரு பேஸ்ட்டாக கரைத்து விட்டு நம்ம ஃபேஸ் வாஷாக இதை உபயோகப்படுத்தலாம். முகமும் நல்ல பளிச்சென்று இருக்கும். இந்த பூவந்தி கொட்டை இயற்கையில் ஒரு நல்ல மாய்ஸ்சரைசரும் கூட, அதனால் தோலை நன்றாக பாதுகாக்கும். இந்த லிக்விடை எப்படி நம்ம பாத்திரத்தை கழுவுறதுக்கு லிக்விட் சோப் யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி இதை நம்ம பயன்படுத்தலாம். பாத்திரங்களும் எண்ணெய் பசையெல்லாம் இல்லாமல் நல்ல பளிச்சென்று மின்னும்.
இந்த லிக்விடை வடிகட்டின அந்த சின்ன துணியை இப்படி கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா துவைத்து பாருங்கள், எவ்வளவு நுரை வருதுன்னு. இந்த லிக்விட் துணிகள் துவைப்பதற்கு ஒரு நல்ல டிட்டர்ஜெண்ட்டாக பயன்படுது. எல்லா வகையான துணிகளை துவைக்கிறதுக்கு இந்த லிக்விட் பயன்படும். பட்டு சாரிகளை இந்த லிக்விடில் துவைக்கும்போது அதோட மினுமினுப்பு மாறாமல் அப்படியே இருக்கும். அதே போல் உள்ளன் க்ளோத்ஸை இந்த லிக்விடில் துவைக்கும்போது அதோட டெக்ஸ்சர் மாறாமல் இருக்கும். சோப்பில் துவைக்கும்போது உள்ளனோட அந்த தன்மை மாறும். ஆனால் இதில் துவைக்கும்போது நல்லா அதோட லஸ்டரும் அப்படியே இருக்கும், அதோட டெக்ஸ்சரும் நல்லா இருக்கும். நகைகளை கூட இந்த தண்ணீரில் நம்ம ஊற வைத்து கழுவும்போது நகைகள் அழுக்கு மாதிரி பளிச்சென்று இருக்கும். இந்த லிக்விடோட ரெண்டு மூணு சொட்டு வேப்பெண்ணெயை சேர்த்து தண்ணீர் ஊற்றி கலக்கி செடிகள் மேலே இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். செடிகள் மேலே இருக்கிற மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி, மற்ற வேண்டாத பூச்சிகளை இந்த லிக்விட் க்ளீன் பண்ணி கொடுக்கும். இவ்வளவு நன்மைகள் கொடுக்குற பூந்திக்கொட்டை உங்கள் ஏரியாவில் இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.